இந்தியாவில் வாழக்கூடிய மக்களினுடைய வாக்குரிமை. ஒரு காலத்தில் பணக்காரர்களாக இருந்து அரசுக்கு வரி செலுத்தக்கூடியவர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும், பட்டதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும் என்றெல்லாம் இருந்த நிலைகளை மாற்றி ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்கின்ற நிலையை சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலான குழு உருவாக்கிய சட்டம் உருவாக்கி தந்தது. இன்றைக்கு அந்த ஜனநாயகத்தின் அடித்தளத்தையே தகர்க்கக்கூடிய வகையில் இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் இணைந்து இன்றைக்கு அதை நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு வெளிப்பட்டு தேசம் முழுவதும் இன்றைக்கு ஒரு அதிர்வலையை உண்டாக்கி இருக்கிறது. பாஜக தொடர்ந்து ஆட்சியிலே அமர்வதற்காக எங்கெல்லாம் வாக்குகளை கூடுதலாக்க முடியுமோ அங்கெல்லாம் வாக்குகளை கூடுதலாக்குவதும், வெற்றி பெறுவதற்காக எந்த வாக்குகள் எல்லாம் அவர்களுக்கு விழாதோ அந்த வாக்குகளை நீக்குவதும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்பது மிக மோசமான ஒரு செயல்பாட்டில் பாஜகவினுடைய கைப்பாவையாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. அதனை எதிர்த்து இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் எடுத்திருக்கக்கூடிய மக்கள் எழுச்சி பயணம் இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதில் பங்கேற்று அதை வலுப்படுத்தி இருப்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மனதார வரவேற்கின்றோம். தமிழ்நாட்டில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 நாடாளுமன்ற தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கைப்பற்றியது. ஆனாலும் பாஜக என்றும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டின் சென்னை பல்வேறு தொகுதிகள், தமிழ்நாட்டின் ஒரு சில தொகுதிகள் என்று அதிமுகவை விட கூடுதலாக வாக்கு வாங்கியதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கே நாங்கள் வந்துவிட்டோம் என்றெல்லாம் பாஜக இன்றைக்கு மார்த்தட்டி கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு நாடு முழுக்க வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பாஜகவும் தேர்தல் ஆணையமும் தமிழ்நாட்டினுடைய கூடுதல் வாக்குகளை பாஜக பெற்றுவதற்கும் பின்னணியில் இருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறது. எனவே எங்கெல்லாம் பாஜக கூடுதல் வாக்குகள் வாங்கியதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வாக்குகள் உண்மையாக பாஜகவுக்கு விழுந்த வாக்குகளா அல்லது கூடுதலாக போடப்பட்ட வாக்குகளா, திருடப்பட்ட வாக்குகளா என்பதை பற்றி தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை நியமித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
எதற்காக வேண்டி என்று சொன்னால், படிப்படியாக நாங்கள் கூடுதலாக வாக்குகளை வாங்கிதான் தொகுதிகளை கைப்பற்றினோம் என்று நாளைக்கு சட்டமன்ற தேர்தலிலே அவர்கள் மோசடி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிற காரணத்தால் அவர்கள் வாங்கிய வாக்குகளில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கும் அதை ஆய்வு செய்ய வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
சார், அதாவது RSS அமைப்பு எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த RSS வழிநடத்தினால் என்ன என்ற கேள்விக்கு எடப்பாடி அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். இன்றைக்கு RSS எதை போன்ற ஒரு அமைப்பு என்பதை இன்றைக்கு தேசம் தழுவிய அளவிற்கு அனைவருக்கும் தெரியும். 3 முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, ரகசியமாக உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு. நான் தான் RSSஐ சேர்ந்தவன் என்று RSS அடையாள அட்டை வைத்துள்ளவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் எந்த தவறு நடந்தாலும் RSSக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்று அவர்கள் ஒதுங்கிக் கொள்வார்கள். ஆனால் தொடர்ந்து ரகசிய திட்டமிடுதல்களோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, மிக முக்கியமாக சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, மக்கள் மத்தியிலே பிரிவினையை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய RSS இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிமுகவை வழிநடத்தினால் என்ன என்ற கேள்வியை முருகன் எழுப்புவதற்கு பதிலை எடப்பாடி வழங்க வேண்டும். அப்படி வழங்காத பட்சத்தில் அதிமுகவும் முழுக்க முழுக்க சங் பரிவார அமைப்புகளில் ஒன்றாக மாறிவிட்டதா என்பதையும் மக்களுக்கு எடப்பாடி தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக தேர்தல் அறிக்கையில 35% மேல வந்து செயல்படுத்தவே இல்லைன்னு சொல்லிட்டு தங்கமணி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுக்கு ஸ்ரீனிவாசன் வந்து பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் பெரும்பாலான தேர்தல் அறிக்கைகளை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது மிக முக்கியமாக அந்த தேர்தல் அறிக்கையில் ஒன்றான மகளிர் உரிமை தொகை, இதெல்லாம் வழங்க முடியாது என்றே எதிர்க்கட்சிகள் நினைத்த நிலையில் கிடைக்காது, அதெல்லாம் வழங்கவே முடியாது. அதுவும் இல்லாத இன்றைக்கு ஒன்றிய அரசு பல்வேறு நிதி நெருக்கடிகளை மாநில அரசுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிற நிலையில இதெல்லாம் வாய்ப்பே இல்லை என்ற நிலை இருந்த போதும் கூட அதையெல்லாம் தகர்த்து இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையை பெரும்பாலான மகளிருக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட விடுபட்டவர்களை சேர்ப்பதற்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று பல்வேறு வாக்குறுதிகள் தராத மக்கள் நல பணிகளும் கூட இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கல்விக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அரசாக இந்த அரசை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படியாக நாம் காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, அந்த காலை உணவு திட்டத்தை கூட இன்றைக்கு தனியார் அரசு உதவியுடன் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கும் இன்றைக்கு விரிவாக்கம் செய்ததாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே கல்விக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த அரசு செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தொழில் வளர்ச்சியில் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொருளாதார வளர்ச்சியில் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி மாநிலமாக மாறியிருக்கிறது. இதெல்லாம் வளர்ச்சி பணிகளினுடைய மிக முக்கியமான கூறுகளாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு சில அவருடைய தேர்தல் அறிக்கைகள் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறது என்று சொன்னாலும் அதற்கான நிதி நெருக்கடிகள் தான் காரணமாக இருக்குமே தவிர அதற்கு செய்யக்கூடாது என்ற நிலையில் எதையுமே திமுக அரசு விட்டு வைக்கவில்லை. முடிந்த வரைக்கும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளால் குறை சொல்ல முடியாத அளவிற்கான ஒரு அரசு தமிழ்நாடு அரசாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தேனியில சமூக ஆர்வலர் ஒருத்தர் வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியவர் வந்து கொலை
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கனிம வளங்கள் கொள்ளையிடுவதை, போதைப் பொருள்களுக்கு எதிராக போராடக்கூடிய செயல்பாட்டாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடியவர்கள், கொலை செய்யக்கூடியவர்களை கடுமையான தண்டிக்க வேண்டும். செயல்பாட்டாளர்களை, மக்களுக்காக போராடக்கூடிய, கனிம வளங்களை பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய செயல்பாட்டாளர்களுக்கு உரிய பாதுகாப்பினை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு தொடர்ந்து சட்டமன்றத்திலும் கூட கச்சத்தீவிலே நமக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்ற வலுவான தீர்மானத்தை தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் இயற்றியிருக்கிறது. எங்களை போன்ற தோழமை அமைப்புகளும் அதற்கு ஆதரவாக நாங்கள் குரல் எழுப்பி வருகின்றோம். ஒன்றிய அரசு இன்றைக்கு இலங்கையினுடைய சூழல்களை கருத்தில் கொண்டு இதில் கூடுதல் கவனம் செலுத்தி தமிழ்நாட்டினுடைய மீனவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வகையில் கச்சத்தீவை மீட்பதற்கான உறுதியான நடவடிக்கைகளில் ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்தியாவில் பாஜக தலைமையிலான மோடி அரசு அமைந்ததற்கு பின்னால் வெளியுறவு கொள்கையில் பல்வேறு குளறுபடிகளும் இந்தியாவுக்கு எதிரான நிலைகளும் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதில் முக்கியமாக இன்றைக்கு அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு மிக முக்கிய நிலையில் வந்திருக்கிறது. ஒரு நேரத்தில் இந்த அமெரிக்காவோடும் மிக முக்கியமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்போடும் ஒரு நெருங்கிய நண்பராக அறியப்பட்ட நம்முடைய பிரதமர் நமஸ்தே ட்ரம்ப் என்றெல்லாம் கூட கோவிட் காலகட்டங்களிலேயே அவரை அழைத்து மகிழ்வித்த நம்முடைய பிரதமரனுடைய ஆட்சி காலத்திலேயே இன்றைக்கு மிக மோசமான வரி விதிப்பால் இன்றைக்கு தேசம் முழுவதும் நம்முடைய தொழில்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது. குறிப்பாக திருப்பூர் போன்ற இடங்களில் ஏற்றுமதி பொருட்கள், நம்முடைய பனியன் போன்ற தொழில் பொருட்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக ஒன்றிய அரசு இதில் கவனம் செலுத்தி அமெரிக்காவுடனான அந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் என்ன செய்ய முடியும் என்பதை செய்து இந்த பிரச்சனைகளை முடிவு கொண்டு வர வேண்டும். வரி விதிப்பை குறைப்பதற்கான செயல்பாடுகளே மோடி அவர்கள் ஈடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா செய்ததும் அதிலிருந்து அவர் வீட்டுக்காவலில் இருப்பதாகவும் தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அடுத்த குடியரசுத் தலைவர் துணைத் தலைவருக்கான தேர்தலும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் முன்னாள் துணை குடியரசுத் தலைவருடைய தங்கரனுடைய நிலை என்ன என்பதை இந்திய அரசு, குறிப்பாக இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் இதற்காவது வாய் திறந்து பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மிக உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கே இந்தியாவில் இந்த நிலை என்று சொன்னால் சாதாரண சாமானிய மக்கள் இவர்களோடு கருத்து முரண்பட்டால் அவருடைய நிலைமை என்னவா ஆகும் என்பதை இன்றைக்கு இந்த துணை குடியரசுத் தலைவருடைய நிலைகள் இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. கருத்து முரண்பட்டாலோ இவர்களை எதிர்த்து பேசினாலோ இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று சொல்வதை போன்று அவர்கள் காணாமல் ஆக்கப்படக்கூடிய ஒரு நிலைகள் இன்றைக்கு இந்தியாவினுடைய ஒரு ஆபத்தான ஆட்சியை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இது ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி என்பதற்கு இதையெல்லாம் இன்றைக்கு தெளிவான சாட்சியங்களாக வெளிவந்திருக்கிறது. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவரினுடைய நிலை என்ன என்பதை பிரதமர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய நடிகர் விஜய் அவர்களுடைய மாநாடுகள், அந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் ஆற்றிய உரை என்பது ஒரு மனப்பாடம் செய்து ஒரு மாணவன் ஒப்புவித்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு உரைகளாகத்தான் அது இருந்ததே தவிர, நாங்கள் அரசியல் எதிரியாக திமுகவை பார்க்கிறோம், கொள்கை எதிரியாக பாஜகவை பார்க்கிறோம் என்று அவர் சொன்னாலும், அரசியல் எதிரியாக திமுகவை அவர் எதிர்த்து பேசக்கூடிய கடும் வார்த்தைகள், நக்கல்கள், நையாண்டிகள் கொள்கை எதிரி என்று சொல்லக்கூடிய பாஜகவுக்கு எதிராக எந்த கூர்மையான எதிர்ப்பையும் அவர் வெளிப்படுத்தியதாக தெரியவில்லை. மிக குறிப்பாக அவருடைய திரைப்படங்களில் ஒரு வாக்குக்காக மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடப்பதை போன்று, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக நடத்தியதை போன்றெல்லாம் காட்சிகளை அமைத்து நடித்தவர் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள். ஆனால் பல லட்சம் வாக்குகள் இன்றைக்கு திருடப்பட்டிருக்கிறது, வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது என்று ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஆதாரபூர்வமான ஆவணங்களை வெளியிட்டு, தேர்தல் கமிஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலிருந்து ஆதாரங்களை வெளியிட்டு அதற்கு எதிராக நாடு முழுக்க இன்றைக்கு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பீகாரில் 65 லட்சம் வாக்குகளை இல்லாமல் ஆக்குவதன் மூலமாக ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று அவர்கள் நடத்திய மிகப்பெரிய சதிகள் எல்லாம் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அது குறித்து ஒரு வார்த்தையும் பேசாத ஒரு மாநாட்டு உரையாக விஜயினுடைய மாநாட்டு உரை அமைந்திருந்தது. ஆக இவர் கொள்கை எதிரியாக சொல்லக்கூடிய இந்த பாஜக RSSக்கு எதிராக இவர்கள் பெரிய அளவில் எந்த விமர்சனத்தையும் வைப்பதில்லை. மேம்போக்கான விமர்சனங்களையே எதிர்ப்புகளையே இவர் பதிவு செய்வதன் மூலமாக இவர் யாருக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்ற ஒரு கேள்வியும் இன்றைக்கு முன் வந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக, மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி களத்துக்கு வந்து போராடுவதற்கு அவர் வெளிவராமல் கேரவனுக்குள்ளார உள்ள உட்கார்ந்து கொண்டு மாநாட்டுக்கு மட்டும் வெளிப்பட்டு மீண்டும் கேரவனுக்குள்ள போயிடுறது என்பது இந்த ஏசி அறை அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு காலத்தில் ஏற்க மாட்டார்கள். வரக்கூடிய
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.